அமெரிக்காவின் விருது பெறப் போகிறோம் என எந்த பெரிய ஆர்வமும் லக்ஷ்மியிடம் தென்படவில்லை. தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத வகையில் கடலில் தொழில் செய்ய தேவையான உதவிகளை அரசு செய்ய வேண்டும் என்பது மட்டுமே அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ இந்த விருது அமெரிக்காவிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு விருது கிடைக்குது, கடலும் கடல் சார்ந்த ஆராய்ச்சி செய்யற ஒரு நிறுவனத்தின் மூலமா ஒரு விருது கிடைக்குது அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுமா?
அந்த நேரத்துல வந்து எனக்கு வந்து நம்ம படிக்காத பெண்ணு, நம்ம இவ்வளவு தூரத்துக்கு போறோமே, அமெரிக்காங்கிற வந்து எங்க கிராமங்கள்லாம் இருந்து வெளிநாடு துபாய் இப்படி வெளிநாடு சவுதி இப்படின்னா போயிருக்காங்க. அவங்களே வந்து என்னைய பையன் காட்டினாங்க, உங்களுக்கு விருது கிடைச்சிருக்குன்னு சொன்னா அமெரிக்கால கிடைச்சிருக்கு, நீங்க படிக்காதவங்க ரெண்டு நாள் டார்ஸ் போகணும், அதுனா எப்படி இருந்து போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப நான் கூட நான் வந்து என் தைரியத்தை விடல. ஏன்னு சொன்னா இது நம்ம மக்களுக்காக பாடுபடுறோம், நம்ம மீனவ பெண்களுக்காக பாடுபடுறோம், மீனவ எல்லாருமே மீனவ சமுதாயத்துக்குன்னு சொல்லாம மீனவர்களுக்கு எல்லாருக்குமே மொத்த மொத்தத்துல பாடு பாடுபடுறோம். இது நம்ம நாட்டுக்கு கிடைச்ச விருது, இது நம்மளோட பெண் உரிமைக்கு கிடைச்ச விருது, நம்ம மாவட்டத்துக்கு கிடைச்ச விருது. நம்ம தைரியமா போய் என்ன வந்தாலும் போய் வாங்கிட்டு தான் திரும்பணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தைரியம் தான் வந்துச்சு.
இப்போ நீங்க இந்த வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறது அந்த நிறுவனத்துக்கு எப்படிமா தெரிஞ்சிச்சு? எப்படி இந்த விருது உங்களுக்கு வந்தது?
யூனியன் வந்து எங்களை வந்து தெரியப்படுத்துச்சு, இந்த விருது வந்து ஒரு தொண்டு நிறுவனம் மூலியமா கிடைக்குது, இந்த விருதுக்கு வந்து தயார் பண்ண போறாங்க, அவங்க கேட்கிற சில கேள்வி கேட்பாங்க, அதுகளுக்குனா வந்து நீ கரெக்டா பதில் சொல்லுமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து என்னோட தொழில் ரீதியாகவும் நான் பிறப்புல இருந்து வளர்ப்பு வரைக்கும் நான் வந்த ரீதியாகவும் நான் வந்து பாரம்பரியமா இருந்த தொழில இருந்து நான் சொல்லிட்டு வந்தேன். அதுல இருந்து எனக்கு அந்த விருது கிடைச்சிச்சு. இது வந்து யூனியன் சார்பும் எங்களோட கூட்டமைப்பு சார்பும் அந்த விருது கிடைச்சிருக்கு.
இந்தியாவிலே தமிழ்நாட்டில், அது ராமநாத ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் கல்பாப் மன்னாரில் கடலுக்கு கடலுக்கு போய் கிட்டத்தட்ட ஐந்து மீட்டர் ஆழத்தில் போய் மூழ்கி மூச்சை தம்மடக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பெண்கள் இந்த பாசி எடுக்கிற தொழிலை முழுமையாக நம்பியிருக்காங்க. அது இந்த சீவீடு வந்து கடல் பாசி வந்து அந்த தீவை சுற்றியுள்ள அந்த ஐநூற்றி அறுபது சதுர கிலோமீட்டரில் செத்த கோரலில் தான் அந்த பாசி வளரும். உயிராக இருக்கக்கூடிய கோரலில் பவளப்பாறையில் அந்த பாசி வளராது. ஆனால் இன்றைக்கு வனத்துறை வந்து மீனவ பெண்கள் தான் அந்த தீவை அழிக்கிறாங்க, பவளப்பாறையை சேதப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு மீனவ பெண்கள் மீ மீது வழக்கு போடுறாங்க, மீனவர்கள் மீது வழக்கு போடுறாங்க.
அம்மா, உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்கும் இந்த விருதுக்கு பிறகு? நீங்க அரசு கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? அதாவது உங்களுடைய மீனவ சமுதாயத்திற்காகவாகட்டும் அல்லது இயற்கை வளங்கள் அழியாம நாங்க பாத்துக்குவோம் அப்படிங்கிறதுக்கு நீங்க அவங்க கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னமா?
எங்களுக்கு வந்து இப்ப வந்து நாங்கள் அரசுக்கிட்ட வைக்கிற கோரிக்கையெல்லாம் நாங்க சுதந்திரமா தொழில் பண்ணணும். கடல் வளத்தை நாங்களே காப்பாற்றுவோம். நாங்க மீனவ மக்கள், மீனவ மக்கள் வந்து கடல் வளத்தை காப்பாற்றுனா நாங்க வந்து பிழைக்க முடியாது. கடல் வளம் நல்லா இருந்தாதான் நாங்க வந்து சாப்பிட முடியும். அதனால வந்து நாங்க அரசுக்கிட்ட கேட்கறது எல்லாம் என்னன்னு சொன்னா, நாங்க நிரந்தரமா தொழிலுக்கு நாங்க அங்கே போகணும், சுதந்திரமா நாங்க தொழில் பண்ணணும். நாங்க கடல் வளத்தை நாங்க அழிக்க மாட்டோம், கடல் வளத்தை நாங்க பாதுகாப்போம். அந்த மீன் வளம் இருந்தா தான் எங்களுக்கு முக்கியம். அந்த பாசியில வந்து நாங்க அது வந்து நாங்க இயற்கையா விளையிற பாசி எடுக்கிறவங்க, அது தலைய தலைய நாங்க பாசி எடுத்தா தான் அதுல எங்களுக்கு வருமானம் வரும். அந்த பாசிகள்ல வந்து இப்போ அரசுகிட்ட என்னன்னு கேட்கறோம்னு சொன்னா, அரசு வந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கி எங்கள்கிட்ட வந்து லோக்கல்ல வாங்கிட்டு போறது அந்த பாசி என்ன ரேட்டுன்னு எங்களுக்கு இதுவரை தெரியாம இருக்கு. அரசு வந்து இந்த பாசியை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு விலையை விலையை வந்து அதிகமா அந்த இதுலயே கொஞ்சம் கொடுத்தோம்னா எங்களுக்கு அதிகமா விலை கிடைக்கும்னா அது அப்ப அரசே அதை வந்து ஒரு பிளான் தயார் பண்ணி எங்களுக்கு அரசு உதவி பண்ணா நல்லா இருக்கும். என்ன ஒண்ணு மீன்லயே வந்து ஒரு அட்டைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த அட்டை வந்து அவங்க தடை செய்யப்பட்ட பொருள். அந்த அட்டையை வந்து நாங்க கடல்ல இருந்து எடுக்க மாட்டோம். அந்த கடல்ல இருந்து எடுக்காத அட்டையை வந்து நாங்க வளர்க்கறதுக்கு இந்த கோழி ஆஹ் வளர்க்கறது இருக்குல்ல, அதே மாதிரி இந்த அட்டை வந்து வளர்க்கறதுக்கு எங்களுக்கு பெண்களுக்கு கொடுத்தா அது நல்லா இருக்கும். அப்புறம் அந்த நண்டு வளர்க்கறது, மீன் வளர்க்கறது, இப்படி உள்ள ஒரு சிறு சிறு தொழிலை வந்து எங்களுக்கு இடையில வந்து கொடுத்தா எங்களுக்கு வந்து அரசுல இருந்து அந்த இது கிடை சலுகை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கல்வி அறிவில்லாத காமராஜர் தான் தமிழகத்துல பல்வேறு பள்ளிகளை கட்டி பலருக்கும் கல்வி அறிவை கொடுத்தாரு. அதே மாதிரி கல்வியுடைய வாசனையே தெரியாத லக்ஷ்மி அம்மா இன்னைக்கு அவங்களுக்கு அங்கீகாரமா கிடைச்ச விருத, அதற்காக கிடைக்க போற பண பரிச கல்விக்காக ஒதுக்குற, தன்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உயர்கல்வி கத்துக்கிறதுக்கு அந்த பணம் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றது ரொம்பவே பெருமையாகவும் கர்வமாகவும் இருக்கு. இந்த மாதிரி ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய பலரும் தனக்கான தேவைகள் இன்னும் நிறையவே இருக்கிற பட்சத்திலையும் அடுத்தவர்களுக்காக உதவி செய்யணும் அப்படிங்கிறது மிகுந்த பாராட்டுக்குரிய விஷயம்தான். அதே மாதிரி ஒரு மீனவ பெண்மணியா இருக்கக்கூடிய லக்ஷ்மி தன்னுடைய தொழிலுக்காகவும் தன்னுடைய சமுதாயத்தினருக்காகவும் அரசு இன்னுமே அதிகமான அக்கறை காட்டணும். தங்களுடைய தொழில் பெருக இயற்கை வளங்களை நாங்க பாதுகாப்போம், அதற்கு நாங்க உறுதி கொடுக்கறோம், ஆனா எங்களுடைய தொழிலும் சிறப்பா செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அரசாங்கமும் அந்த உறுதியை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த விஷயங்களை அரசும் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நியூஸ் செவன் தமிழுடைய ஆசையும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். வணக்கம்.